Black Sheep's Isayum Tamilum. For tickets, book my show dot com. For discount on tickets, black sheep india dot com. For bulk bookings, WhatsApp to seven eight two four eight eight seven double zero eight.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value.
O T T Tamil பசங்க கொடுக்கும்
கேரண்டி. ராஜ ரசிகன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எபிசோட்லையும் தன்னுடைய வாழ்க்கையையே இசைஞானி அவர்கள் மாத்திருக்கார் அப்படின்ற மாதிரியான நபர்களை இங்க கூப்பிட்டு வரோம். அப்படி ஒரு ராஜ ரசிகன் இப்போ வந்திருக்கார் இந்த எபிசோட்ல. அவரை பத்தி நம்ம ஒரு ஏவியில பார்க்கலாம்.
பாடல்கள் மேலே தான் எனக்கு நாட்டம் இருந்தது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இளையராஜா சார் தான் காரணம். அவருடைய பாடல்கள், அவருடைய இசை, அதன் மேலே என்னுடைய கவனம் போனது தான் காரணம். அந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து இந்த தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டங்களில் கேசட்டு கடைகள் பிரபலமாக இருந்தது. நானும் ஒரு கேசட்டு கடை வச்சேன், தச்சனூர் பகுதியில் வச்சேன். அதில் நிறையா எனக்கு ரசிகர்கள் கிடைச்சாங்க. என்னோடய கடை ரொம்ப பிரபலமாச்சு. அதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இளையராஜா ரசிகர் அப்படிங்கிறனால இளையராஜா பாடல்கள் தொகுப்புகளை மட்டும் நான் தனியாக போட்டு வச்சிருப்பேன். இளையராஜா சோக பாடல்கள், இளையராஜா காதல் பாடல்கள், இளையராஜா தத்துவ பாடல்கள். அதற்குன்னு நிறைய ரசிகர்கள் என்னை கடையை தேடி வர ஆரம்பித்தாங்க. அவர் இளையராஜா சாருக்கே தெரியாமல் மறைமுகமாக நான் அவர் பேரை சொல்லி நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பெருக்கி நல்லா வளமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வானொலியின் மூலமாக கிடைத்த நண்பர்கள் மூலமாக நான் வந்து ஒரு நற்பணி மன்றம் ஒன்று ஆரம்பித்தோம். அதில் நானும் ஒருத்தன். எப்படி கடலில் கரைக்கப்பட்ட பெருங்காயத்தை பிரித்தெடுக்க முடியாதோ அதே மாதிரி காற்றலைகளில் கலந்திருக்கக்கூடிய இசைஞானியினுடைய பாடல்களையும் இசையும் பிரித்தெடுக்கவே முடியாது. இந்த வளிமண்டலம் உள்ளவரையில் ராஜா சார் நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். உங்கள் பெயரை சொல்லி நாங்களும் வாழணும். நன்றி, வணக்கம். ராஜா சாருடைய ரசிகர் அப்படின்னா சும்மா ஏதோ பாட்டை ரசித்தோம், கேட்டோம், அதோட போனோம், என்ஜாய் பண்ணோன்னு இருக்கக்கூடாது. அதனால் ஏதாவது இந்த சமூகத்துக்கு செஞ்சால் அது ராஜா சாரும் பெருமையாக நினைப்பாங்க, எங்களுக்கும் பெருமை அப்படிங்கிற எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த வானொலி நெஞ்சங்கள் பண்பலையின் பாசப்புரைகள் நற்பணி மன்றம்.
அண்ட் உங்களால நிறைய நிறைய பேர் நிறைய காதலர்களை சேர்த்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி அவங்கெல்லாம் இப்போ எப்படி இருக்காங்க?
அதில் ஒரு தம்பதி இங்கே வந்திருக்கிறாங்க என் கூட, நான் கூட்டிகிட்டே வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க, உங்களுடைய காதல் இவருடைய கேசட்ல தான் ஆரம்பிச்சுச்சா, ராஜா சாரோட பாட்டுல தான் ஆரம்பிச்சுச்சா? என்ன பாட்டு உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல கெமிஸ்ட்ரி கிரியேட் பண்ண பாட்டு என்ன?
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினேனே.
அவர் அடிக்கடி கடைக்கு வந்துட்டு போவார். அப்போல்லாம் ஒன்றும் சொன்னதில்லை. எப்போ அந்த மேடம் கிராஸ் ஆனாரோ அப்போவே என்கிட்ட சொன்னார், எனக்கு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் நல்ல, எனக்கு பாட்டெலாம் செலக்ட் பண்ண தெரியாது, நீங்கள் நல்ல நல்ல பாடலாக செலக்ட் பண்ணி எனக்கு கொடுங்க, நான் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் பிக்கப் பண்ணணும் அப்படின்னாரு. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலன் தான், இந்த மாதிரியான பாடல்களெல்லாம் நான் பதிவு பண்ணி கொடுத்தேன். உண்மையிலே அது எனக்கு அப்போது பதிவு பண்ணி போது கூட எனக்கு அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி இல்லை. இப்போ அவங்க இணைஞ்சு இந்த அளவுக்கு சந்தோஷமாக ஒரு ராஜா சாருக்கு சாட்சியாக வந்து நிற்கிறாங்க பாருங்க, இதில் இருக்கிற மகிழ்ச்சியே தனி.
ஏங்க, நாங்கள் ஏதாவது பரிசு அவருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். அவர் வந்து எங்களுக்கு
Thank you, thank you, thank you Jayaraj.
நீங்க வந்து நம்மளுடைய இசை நிகழ்ச்சியில அது ராஜா சார்னுடைய இந்த பேண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பார்த்து நிறைய கமெண்ட் சொல்லிட்டு இருந்தீங்க. மேம் சொன்னாங்க, நீங்களும் நிறைய விஷயங்கள் அதில் இன்வால்வ் ஆகி சொன்னீங்க. நீங்க ஒரு பாட்டு பாடுனா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது.
Yes, நீங்களும் ஒரு இசையமைப்பாளர் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு பாட்டு.
காஷ்மீரின் ரோஜா உனை காண காண இன்பம், கை சேர சேர சொர்க்கம், வாராதோ வண்ணமலை மேகம், பாடாதோ சின்ன வெளிராகம், பாவை இவள் ஒரு காஷ்மீரின் ரோஜா, உனை காண காண இன்பம், கை சேர சேர சொர்க்கம்.
வாவ்,
ஸோ எங்களுடைய ரிக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு உடனடியாக பாடினதுக்கு ரொம்ப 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 நன்றி சார். இது உங்களோட ஓன் கம்போசிஷன்.
நம்புறதுக்கு டவுட்டாக இருக்கா? ஏன்னா மியூசிக் போட ஆரம்பிச்சுன்னு பாட்டு சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் சம்பத் சார் சொன்னார், சார் வெளியே யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்கள் போடுறீங்கன்னு, வேறு யாரோ கம்போஸ் பண்ணி கொடுத்து நீங்கள் இது பண்ணிருக்கீங்க, அதனால் ஒரு பாட்டாவது நீங்கள் பாடுங்க, அப்போ தான் சார் நம்புவாங்க அப்படின்னா. வேறு வழியே இல்லாமல் அதுக்காக தான் அந்த பச்சை மலை சாமி ஒன்று உச்சி மலை ஏறுதுன்னு சொல்லி பாடினேன்.
அருமை சார், அருமை sir.
Thank you sir, thank you sir. So இன்னைக்கு பிளாக் ஷீப்ஸ் ராஜபார்வையினுடைய இந்த எபிசோட் ரொம்ப fun filled, at the same time பயங்கர டேலண்ட் எக்ஸ்போசராகவும் அண்ட் நிறைய
புதுசு புதுசான நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எஸ் ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு
So let's welcome our mentor Srilekha, Nikhil Mathew and ரசிகர் மன்ற தலைவர் பாக்யராஜ் சார் அவர்கள் மற்றும் பூர்ணிமா பாக்யராஜ் சார்.
நீங்கள் வந்து
நம்ம பிளாக் ஷீப்னுடைய ராஜ பார்வையில எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா?
எஸ்
சோ அதுல வந்துட்டு இப்போ rocking performer of the day.
கொஞ்சம் கஷ்டமான டிசிஷனாக இருந்தது, கன்ஃபியூஷன் இருந்தது. பட் ஃபைனலி ஸ்டேர்வேஸ் சோலோ, அதில் இருக்கிற சுதர்ஷன் வயலினிஸ்ட், த வயலினிஸ்ட்.
எஸ் அன்பு பரிசு. ஸோ அடுத்ததா இன்னைக்கு டீம் பெர்ஃபார்மன்ஸா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்ன, ஃபர்ஸ்ட் காம்படிட்டிவ் ரவுண்ட் இன்னைக்கு. ஸோ அதுல எந்த டீம் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சதுக்கான நேரம் இது.
ஓகே, இன்னைக்கு பெர்ஃபார்ம் ஆன பெஸ்ட் டீம் யார் கொடுக்கலான்றது ஒரு பயங்கரமான கன்ஃபியூஷன் எங்களுக்கு இருந்தது. பட் அந்த கன்ஃபியூஷனுக்கு எங்களுக்கு கடைசியில் ஒரு சொல்யூஷன் கிடச்சிடுச்சு.
Solution.
Oh.
Solution.
Solution.
Okay, solution.